எல்லோருக்கும் வணக்கம். நான் அரிஸ்டோ. இது உங்கள் வரலாற்றின் தூதர்கள். இந்த வீடியோ ஒரு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்திருந்தது. திருச்சியில் ஜமால் முகமது காலேஜ் அப்படிங்கிற ஒரு காலேஜ் இருக்குது. அந்த காலேஜில் ஹிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டில் பாறை ஓவியங்களை பற்றி 2 நாள் ஒர்க் ஷாப் வச்சுருந்தாங்க. அந்த ஒர்க் ஷாப்பில் பாறை ஓவிய ஆய்வாளரான Bala Bharathi ஐயா வந்திருந்தாங்க. அவங்க முத நாள் வந்து பாறை ஓவியங்களை பற்றி மேலோட்டமாக ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்தாங்க. அதுக்கு அடுத்த நாள் அந்த சைட்டுக்கே கூட்டிகிட்டு போய் அந்த பாறை ஓவியங்கள் என்ன, எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி விரிவான ஒரு விளக்கம் கொடுத்துருந்தாங்க. அந்த விளக்கம் தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். Thank you.
நேற்று பார்த்தோம்ல நம்ம பாறை ஓவியங்கள் அப்படின்னு சொல்லி, அந்த மாதிரி ஒரு பாறை ஓவியத்தை தான் நம்ம இங்க பார்க்குறோம்.
ஆமாம் சார்.
நேற்று பார்க்கும்போது ரெண்டு வகையான பாறை ஓவியங்கள் நிறத்துல கிடைக்குதுன்னு சொன்னோம்ல. ஒன்று சிவப்பு, இன்னொன்று வெள்ளைன்னு சொன்னோம்ல. அதுல சிவப்பு நிற ஓவியங்களை தான் இங்க பாக்குறீங்க. சரியா? முதல்ல இந்த ஊர் என்னன்னா, இது புதுக்கோட்டை மாவட்டத்துல இருக்கு. புதுக்கோட்டைக்கும் திருச்சிக்கு நடுவில் இருக்கு. ஆட்டுக்காரன்பட்டி அப்படின்ற ஊர்ல இருக்கிற, ஊருக்கு வெளியில இருக்கிற ஒரு பகுதியில காரக்காட்டு பாறைன்னு பேரு. இந்த பாறைக்கு என்னன்னு பேரு? காரக்காட்டு பாறை. சரியா? இந்த காரக்காட்டு பாறையில இருக்கிற ஓவியம். பொதுவாகவே ஒரு ஓவியம் வரைகிறதுக்கு முன்னாடி என்ன செய்வாங்க, அந்த இடத்த ஒரு இந்த மாதிரி வெட்டிடுவாங்க. தெரியுதா இங்க வெட்டினது?
ஆமாம் சார்.
இந்த மாதிரி ஒரு வரம்பு மாதிரி வெட்டியிருக்க தெரியுதா? இது ஏன் இது வெட்டுறாங்க தெரியுதா?
மழை சன்செட் மாதிரி.
மழை பெஞ்சா தண்ணி இருக்குல்ல, இது வழியா வெளியில வந்துடும். அப்ப மழை தண்ணி இதுல படாம, கொஞ்சம் கவனிங்க, பேசாதீங்க.
படாது.
மழை தண்ணி இங்க இது மேல படாம இருக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு வரம்பு வெட்டுவாங்க, நம்ம புருவம் மாதிரி வெட்டுவாங்க. அந்த அமைப்பு தெரியுதா?
சரி.
இந்த ஓவியம் இருக்கிற இடம் ரொம்ப பழைய ஓவியம், இதனால நிறைய அழிஞ்சிருச்சு.
ஆமாம்.
இருந்தாலும் சில பகுதிகள் தெரியுது, அதான் நீங்க பார்க்க போறீங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஓவியம், அதை பத்தி நான் சொல்றேன். இங்க பாருங்க, இந்த ஓவியம் இருக்கிற பேனல் எங்க ஆரம்பிக்குதுன்னா இங்கேருந்து இங்க வரைக்கும் இருக்குல்ல, இந்த இது வரைக்கும் கீழே வரைக்கும் சில இதெல்லாம் இருக்கு.
ஆமாம்.
சரியா? இதுதான் இந்த பேனல். இதுல இங்கெல்லாம் நிறைய ஓவியங்கள் இருந்து அழிஞ்சிருக்கு, தெரியுதா?
ஆமாம் சார். ஆமாம்.
அது என்ன உருவம்? இது வந்து எப்படின்னா வேவி லைன்ஸ் தெரியுதா?
ஆமாம் சார்.
பேரலா இருக்கிற வேவி லைன்ஸ், 1 2 3 4 லைன்ஸ் அப்படியே வேவியா வர்றதை பார்க்க முடியுதா?
பார்க்க முடியுது சார்.
தண்ணி இருந்துச்சுன்னா தண்ணி தெளிச்சா நம்மளுக்கு நல்லா தெரியும். தண்ணி பாட்டில் யாரும் கொண்டாடல.
பாட்டில் மட்டும் தான் சார் இருக்கு, தண்ணி இல்லை.
சரி, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
தண்ணி இல்லடா,
நீங்க அந்த மாதிரி எதுவும் தண்ணி தெளிக்க வேண்டாம்.
நான் கொண்டு இருக்கேன்.
இது மாதிரி போற இடத்துல தண்ணியெல்லாம் ஒன்று தெளிக்க வேண்டாம்.
Okay sir.
நான் உங்க புரிதலுக்காக இதை செய்யறேன். இதை பார்த்துட்டு நீங்க எதுவும் செஞ்சிட வேண்டாம்.
இன்னும் கொஞ்சம் இருக்குமா?
தண்ணி
ஓ, இப்போ சூப்பராக தெரியுது.
யார்ட்டும் இல்லை. சரி சரி, கவனிங்க.
முள்ளு குத்துது.
அதுக்கப்புறம் இங்கே சில உருவங்கள்லாம் இருக்கு. இது ரொம்ப காலம் ஆயிடுச்சுனால இது சரியா தெரியல, அழிஞ்சிருச்சு. அப்புறம் இந்த லேயருக்கு பின்னாடி சில உருவங்கள்லாம் வரையப்பட்டிருக்கிறது நம்மளுக்கு தெரியுது.
ஆமாம் சார்.
ஒரு நீண்ட காலகட்டத்துல ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அந்த மக்கள் ஏதோ ஒன்று எழுதி வச்சிருக்காங்க.
தெரியுது தெரியுது.
இது ரொம்ப நல்லா தெரியுது. இந்த ரெண்டு குறியீடு தெரியுது.
ஆமாம் சார்.
இது எப்படி இருக்குன்னா ஒரு ஏரோ மார்க் தெரியுதா?
ஆரோமா.
ஆமாம் சார்.
ஏரோ மார்க் மாதிரி இருக்கு.
கீழே டவுன்ல இருக்கு, இங்கே ஒன்று இருக்கா?
ஆமாம் சார்.
ஸோ இது ஒரு ஆள் நிக்கிற மாதிரியோ ஏதோ ஒரு இது பார்க்கலாம். இது ஒரு குறியீடு. அப்புறம் இந்த சிம்பிள் இருக்குல்ல, இது எப்படி இருக்கு பாருங்க, ஜிக்ஸாக்கா இருக்கா?
ஆமாம் சார்.
ஆ.
ஜிக்ஸாக்கா படிக்கட்ட மாதிரி.
இது வந்து ஒரு எழுத்து, சரியா?
எழுத்து.
இது சிந்து சமவெளி இருக்குல்ல, இண்டஸ் வேலி, அதோட சிம்பிள்ல இந்த இந்த இதெல்லாம் இருக்கு.
ஆமாம்.
இப்ப நம்ம கீழடியில ஆய்வு செஞ்சாங்கல்ல, அது ஒரு பானை ஓட்டுல இந்த சிம்பிள்லாம் இருக்கு. இது காமனா கிடைக்கிற சிம்பிள்ஸ் இது. அப்ப வந்து சிந்து சமவெளியில இருக்கு. சிந்து சமவெளின்றது எவ்வளவு ஆண்டுகள் நம்மளுக்கு தெரியும், 5000 ஆண்டுகளுக்கு முன்னாடி கூட நம்ம சொல்றோம். அப்புறம் கீழடியில கிடைக்குது, அப்புறம் இங்கேயும் கிடைக்குது. இப்போ எல்லாத்தையும் தொடர்பு படுத்தினா ஒரு செய்தி கிடைக்குமா? ஏதோ ஒரு செய்தி பரிமாறப்பட்டிருக்கு, சரியா? அதோட பதிவுகள் இந்த இடத்துல இருக்கிறத நம்ம பார்க்கலாம், சரியா? ஸோ இது இண்டஸ் வேலி சிம்பிள், இந்த ரெண்டு சிம்பிள் நல்லாவே தெரியுது. இந்த வேவி லைன்ஸ் தெரியுது. மற்றதெல்லாம் படங்கள் இருக்கு, அது என்னன்னு நம்ம உறுதியா இப்போதைக்கு சொல்ல முடியல, சரியா?
ஆனால் எனக்கு சரியா தெரியல.
இது ஒரு பாறை ஓவியம், சரியா? இதுல தான் டவுட் இருந்தா கேளுங்க.
வேவி லைன் எதுக்கு சார் போட்டிருப்பாங்க? அது எதுக்கு ரெப்ரசன்ட் பண்ணுது?
அது இது என்ன குறியீடு, எதை சொல்றதுன்னு இப்ப நமக்கு சொல்ல தெரியல, சொல்ல முடியல இல்லையா?
Okay sir.
ஏதோ குறியீடு சிம்பிள் குறிக்கிறது. இப்ப நம்ம இங்க இருந்து ஏதாவது ஒண்ணு எழுதி வச்சுட்டு போறோம்.
அது ஒரு கல். அது ஒரு கல்.
இப்ப நம்ம எழுதுனது உங்க கையெழுத்து போட்டு போறீங்க, நம்மளுக்கு தெரியுது உங்க கையெழுத்துன்னு.
பட் ஃபியூச்சர்ல.
இதுக்கப்புறம் ஒரு 5000 ஆண்டுக்கு அப்புறம் வர்றவங்களுக்கு உங்களோட கையெழுத்துன்னு தெரியாதுல்ல, என்ன அதனால இப்போதைக்கு புரிஞ்சுக்க முடியல.
ஆமாம்.
இதை பத்தி நம்மளுக்கு தெரியிற காலம் வரும்போது நம்ம அதை பத்தி
பண்ணி.
ஏன் சார்?
புரிஞ்சுக்கலாம்.
இந்த பெயிண்டிங்லாம் ஏதோ ஒரு விஷயத்த சொல்கிறதா தான் இருக்குங்களா? டைம் பாஸ்க்கு
இது வந்து டைம் பாஸ் கண்டிப்பா பண்ணல. அதாவது இதுல பாறை ஓவியங்கள்ல நிறைய வகைகள் இருக்கு. அங்க உட்காந்து பொழுதுபோக்கா கிறுக்கி வச்சிருக்கிறது ஒண்ணு, அப்புறம் ஒரு ஒரு இதை பதிவு செய்யறது ஒண்ணு, இந்த மாதிரி பல வகைகள் இருக்கு. இப்ப நீங்க இது வந்து இந்த இடத்துல உள்ள மக்கள் எப்படி இங்க வந்திருப்பாங்க அப்படின்னு சொன்னா, இது ஒரு வழி பாதையா இருந்திருக்கும். ஒரு நகரத்தையும் இன்னொரு நகரத்தையும் இணைக்கக்கூடிய வழிப்பகுதியா இருந்திருக்கும். இது வழியா ஒரு பாதை அந்த காலத்துல போயிருக்கும். அந்த மாதிரி போகும்போது இந்த இடத்துல கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துட்டு போற மாதிரி, தங்கிட்டு போற மாதிரி ஒரு அமைப்பு இருந்திருக்கும். சரியா? நீங்க இப்படி அது அடுத்து வர்றவங்களுக்கான குறிப்புகளா கூட இருக்கலாம். இப்போ உங்க வீட்டுக்கு காலையில வீட்டுக்கு சில நேரம் அந்த பொருள்களை விற்க வர்றாங்கல்ல, வர்றவங்க உங்க வீட்டு காம்பவுண்ட்ல ஒன்று எழுதிட்டு போவாங்க தெரியுமா? ஒரு சாக் பீஸ்ல சிம்பிள் போட்டு போவாங்க தெரியுமா?
ஆமாம் சார்.
பார்த்துருக்கீங்களா?
ஆமாம் சார், கார்பரேஷனில்.
அது என்ன நமக்கு தெரியாது. ஆனா அதுக்கப்புறம் வந்தவங்க நம்ம ஆளுங்க இங்க வந்திருக்காங்க, அதனால இங்க மறுபடியும் சொல்லி டைம் வேஸ்ட் பண்ண வேணாம்னு அடுத்தது போயிடுறாங்களா? ஸோ அந்த மாதிரி அடுத்து வர்றவங்களுக்கான ஒரு குறியீடா கூட இருக்கலாம்.
துணி செலவு பண்றாங்களா அவங்க கூட குறியீடு.
குறியீடுகள் நிறைய பயன்படுத்துறாங்க. அந்த சலவை தொழிலாளிகள் முன்னாடி இருக்காங்கல்ல, அவங்களாம் சில குறியீடுகள்லாம் ஒன்று ஒன்று பர்பஸ் வேற. துணியில போடுற குறியீடுகள் வந்து அவங்க புரிதலுக்காக, அது மற்றவங்க படிக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனா இந்த மாதிரி குறியீடுகள் அதுக்கப்புறம் வர்றவங்க இதை பார்த்து புரிஞ்சுக்கணும், இந்த மக்கள் இங்க இருந்திருக்காங்க, ஏதோ ஒரு செய்தியை கடத்துறதா தான் நம்ம புரிஞ்சுக்க முடியுது, உறுதியா சொல்லனாலும். சரியா? இருந்திருக்கலாம், பக்கத்துல ஊர் இருந்திருக்கலாம். இது வந்து பாஸ் பண்றவங்க, இப்போ நீங்க பைபாஸ் பாக்குறீங்க, பைபாஸ் ரோடு போயிட்டே இருக்கு, இடையில எங்கேயாவது நிறுத்தி நம்ம டீ சாப்பிட்டு ஒரு போறோம்ல, அந்த மாதிரி இது ஒரு பைபாஸ் ரோடு இங்க இருந்திருக்கும்.
துணியில வரைகிற குறியீடு வந்து அவங்கள
பைபாஸ் ரோடு இருந்தாலும் பக்கத்துல ஊர்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி இயல்பா உள்ள ஊர்கள் இருக்கும். ஒரு ட்ரேடோ ஏதோ ஒரு ட்ரேடா தான் பெரும்பாலும் இருக்கும். அந்த ரூட் பக்கத்துல இருந்திருக்கும். அந்த காலகட்டத்துல மக்கள் இங்க போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க. அப்ப இந்த பைபாஸ் ரோட்ல இடையில ஒரு டீ கடையில நின்று ரீஃப்ரெஷ் பண்ற மாதிரி ஒரு இடமா கூட இருந்திருக்கலாம்,
இது மேப்பா இருந்திருக்கலாமா?
ஓகே.
மேப்பா இருந்திருக்கலாம், என்ன வேணா இருந்திருக்கலாம்,
திரும்ப சொல்லி
இதோட பர்பஸ் வந்து தன்னோட குழுவை சேர்ந்த மக்களுக்கு தெரிவிக்கிறதுக்கா இல்ல பொதுவாகவே தெரிவிக்கிறதுக்கா?
கேமரா எடுக்கிறேன்.
எப்படி வேணா சொல்லலாம்.
பொதுவா நாங்க இங்க இருக்கோம் அப்படின்றது.
அது வந்து உறுதியா தெரியாதனால நம்ம ரெண்டையும் சேர்த்து சொல்றோம். தன்னோட குழுவை சேர்ந்தவங்க புரிஞ்சுக்கிறதுக்கான குறியீடா இருக்கலாம், அல்லது பொதுவான குறியீடா இருக்கலாம். ஆனா ஏதோ செய்தியை தாங்கி இருக்கிறது ஒரு உறுதியா சொல்லலாம். ஏன்னா குறிப்பிட்ட வடிவத்துல போட்டிருக்காங்க. சரியா? கண்ணாமண்ணு கிறுக்கல இல்லையா? அதனால இதெல்லாம் புரிஞ்சுக்கலாம் இல்லையா?
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். பாறை ஓவியங்களை தேடி பயணம் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் Bala Bharathi ஐயா ஒரு புக்கும் எழுதியிருக்காங்க. இந்த புக்கு உங்களுக்கு வேணும் அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கை போஸ்ட் பண்ணுறேன், வேணுங்கிறவங்க வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. மற்றும் ஒரு வரலாற்று தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.